நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோவும் அழகு, விட்டு கொடுக்காத பேரழகு. உயர்மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 16 இறைவார்த்தை 8. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நீங்கள் தேவனை உங்கள் கண்களுக்கு முன்பதாக நீங்கள் வைத்திருக்கும் போது எதுவும் உம்மை அண்டாது, உங்களை அணுகாது. ஏனென்றால் என்ன நேர்ந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார். அவர் எனக்கு முன்பதாக செல்லும் போது எதுவுமே என்னை தாக்காது. நீங்கள் அவரை உங்கள் கண்களுக்கு முன்பதாக வைத்திருக்கின்றீர்கள். இறைவன் உங்கள் வலப்பக்கத்தில் இருக்கின்றார். ஆகையால் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஒருவராலும் உங்களை இந்த நாளில் அசைக்க முடியாது. ஏனென்றால் உங்கள் வலது பக்கத்தில் தேவனே இருக்கின்றார். அவர் உங்களை வேலியடைத்து காக்கின்றார். எதுவும் உங்களை அணுகாது. இறைவனை மட்டும் நம்புவோம். அவரையே உங்கள் வாழ்வின் மூலதனமாக வைத்துக் கொள்ளுங்கள். எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. ஆமேன். God bless you.
பெரும்பான்மை எனக்கு. அட ஊரென்ன சொன்னாலும் பாரதிர் நின்னாலும் பிள்ளையல்லோ நான் உமக்கு. அட ஊரென்ன சொன்னாலும் பாரதிர் நின்னாலும் பிள்ளையல்லோ நான் உமக்கு. நிகரில்லாத தகப்பனுக்கு உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.